பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் சாத தொக்கு, தக்காளி சாத தொக்கு, இந்த ரெண்டு தொக்கு வகைகளும் நம்ம எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தொக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம நினச்ச உடனே ஒரு அஞ்சே நிமிஷத்தில் தக்காளி சாதமாகட்டும் லெமன் சாதமாகட்டும் நம்ம செஞ்சுக்க முடியும். இது எதுக்காக நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா, ஏர்லியாக வந்து எங்கேயாவது வெளியூர் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த டைமில் இந்த மாதிரி தொக்கு வகைகளை முத நாளே வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெறும் சாதம் மட்டும் வடித்து கலரி எடுத்துகிட்டு போகலாம். நிறைய பேர் வந்துட்டு லெமன் சாத பொடி செஞ்சு காமிங்கம்மான்னு என்கிட்ட நிறைய தடவை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பொடியாக பண்ணும்போது நம்ம வந்து அந்த தோலோடு தான் நம்ம போடணும். அப்படி பண்ணாமல் நம்ம எப்பயுமே செய்கிற ட்ரெடிஷ்னலாக செய்கிற லெமன் சாதம் மாதிரியே இந்த தொக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து லெமன் சாத தொக்கும் தக்காளி சாத தொக்கும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம Foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
லெமன் சாத தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: எலுமிச்சம்பழம் பதினஞ்சு, கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகாய் ஏழு, வரமிளகாய் ஏழு, கடுகு ஒன்றரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், உடச்ச உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், நிலக்கடலை நாலு டீஸ்பூன், முந்திரி ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு தூள் உப்பு, தேவையான அளவு ஆயில். லெமன் சாதம் தொக்கு செய்ய போகிறோம். நம்ம வந்துட்டு தொக்கு செய்கிறனால ஒரு பதினஞ்சு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கோம். இந்த எலுமிச்சம்பழங்கள்லாம் நான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை கட் பண்ணி நம்ம பிழிஞ்சு அந்த சாறு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வரமிளகா வந்து கிள்ளி எடுத்துக்கலாம், பச்சை மிளகா கட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் இதில் ப்ராசஸ். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி கசக்குனோம்னா கொஞ்சம் புளியறது ஈஸியாக இருக்கும், சாறு நல்லா வரும். இந்த மாதிரி எல்லா எலுமிச்சம்பழமும் நம்ம புழிஞ்சிட்டு ஒரு ஜல்லடையில் வடித்து எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சாதம் தொக்கு செய்யறதுக்கு நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் நம்ம வந்து ஆயில் வந்து இரநூறு எம்எல் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஆயிலாக இருந்தாலும் சரி, கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது ஆயில் எது வேணும்னாலும் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். நாம இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் சேர்த்த போகிறோம்.
ஆயில் சூடானதும் ஒன்றரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை நிலக்கடலை அதையும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து ரொம்ப வந்து ஹையில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெறும் வரமிளகாயை மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏழு எடுத்துருக்கோம்னா நீங்கள் இதுவே வந்து பதினஞ்சு வரமிளகா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கேற்ப மிளகாயை வந்து கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்ததை எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரை ஆயிடணும். நம்ம என்ன அதை ஸ்டோர் பண்ண போகிறோம், அதனால் அந்த பச்சை மிளகாயிலையும் ட்ரை ஆயிடணும். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் நல்லாவே கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரையாக இருக்கணும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நம்ம கிள்ளிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கோம். வரமிளகா ஒரு செகண்ட் அப்படியே பொரியட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஏற்றி விட்டுறாதீங்க, மஞ்சத்தூள் கருகிடும். ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தூள் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு செகண்ட் இப்படி வறுபட்டால் போதும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க எலுமிச்சம்பழ சாறு வந்து நம்ம சேர்த்தணும். எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சும்மா கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் அப்படி கொதி வந்ததுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எதுக்கான எலுமிச்சம்பழத்தை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விட்டோம்னா கசந்த மாதிரி ஆயிரும் அப்படிம்பாங்க. அதனால ரொம்ப கொதிக்க வேண்டாம். இதில் வந்து தண்ணி எதுவும் நம்ம சேர்த்தலை, எண்ணெயும் எலுமிச்சம்பழ சாறு தான் இருக்குது. நம்ம வந்து சூடான சாதத்தில் இது கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா கலரிட்டோம்னா உடனே Lemon சாதம் வந்து ரெடி ஆயிரும். Lemon தொக்கு வந்து சூடு ஆறிடுச்சு. இதை நம்ம வந்து பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லெமன் சாத தொக்கு வந்து இந்த மாதிரி பாட்டில் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த கொஞ்சமாக இருக்குது, இதில் வந்து நம்ம ஒரு கப்பு சாதம் போட்டு அப்படியே கலரிக்கலாம். இப்போ பாருங்கள், சூடான சாதம் அப்படியே இதில் போட்டு கலரிடலாம். எந்த அளவு நம்ம தொக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு சாதம் போடணும். இதில் இன்னும் கொஞ்சமே சாதம் போட்டு கலரிக்கலாம். உப்பு மட்டும் நம்ம சரி பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
தக்காளி சாதா தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி ஒரு கிலோ, பெரிய வெங்காயம் இரநூறு கிராம், பச்சை மிளகாய் அஞ்சு, கருவேப்பிலை சிறிதளவு, வரமிளகாய் பத்து, ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கிராம்பு நாலு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு நாலு கட்டி, பேலீஃப் ரெண்டு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு, தேவையான அளவு ஆயில். இப்போ நம்ம தக்காளி தொக்கு செய்யறதுக்கு இந்த தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு கிலோ தக்காளி நல்லா கழுவி எடுத்திருக்கோம். இந்த தக்காளியை கொஞ்சமாக சுடுதண்ணியில் போட்டு அந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பியூரியாக அரைச்சிக்கலாம். நம்ம குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னா எதுவுமே தெரியாத அளவுக்கு நம்ம அரைச்சி சேர்த்தரலாம். அரைச்சி சேர்த்துட்டு சாதத்தோட கலந்து கொடுக்கும்போது எதுவும் எடுத்து போட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். அது கூட வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகா குழந்தைங்களை சா சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிடலாம். தேவையான அளவு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்துருக்கோம். இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி தொக்கு செய்யறதுக்கு நம்ம தக்காளியை வந்து தோல் எடுக்கணும். அதுக்காக கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கலாம். தக்காளியை அப்படியே கட் பண்ணியும் நம்ம சேர்த்தலாம், கொஞ்சம் நேரம் வதங்கணும். அல்லது அப்படியே பச்சையாக கூட அரைச்சிட்டு சேர்த்தலாம். இந்த டைம் நம்ம வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சூடாகும்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வச்சுருக்க தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். தக்காளி தொக்குக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயை ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம அது வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டுக்கலாம். அது கூட எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, இஞ்சி. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக போட வேண்டாம், இதோடய சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட வந்து பூண்டு கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். பூண்டு வந்து பாதி வந்து முழுசாக போட்டுக்கலாம், பாதி வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம், மீதியை வந்து அப்படியே தாளிச்சிக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தக்காளியும் தோலை உரிச்சிட்டு அரைச்சி எடுத்துட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருந்தவொடனே எல்லா தக்காளியிலையும் இப்படி தோல் எடுத்துடலாம். இது நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம எல்லா தக்காளியிலையும் அந்த தோலை எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்படி ரெண்டாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாம். நீங்கள் பேன் சூடானதுக்கப்புறம் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். ஆயிலாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எது விருப்பமோ அந்த ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கடலெண்ணெய் எடுத்திருக்கோம். அது வந்து கால் லிட்ரு இதில் சேர்த்துக்கலாம். இது நம்ம தொக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால தான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிறோம். ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியும் போது கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெள்ளை உளுந்து, அடுத்த ரெண்டு பே லீஃப் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுவும் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம முழுசாக வச்சுருக்கிற பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது, வரமிளகாய், பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாமே ஒன்றா அரைச்சி வச்சுருக்குறோம். அந்த பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நம்ம மீதி எல்லாமே வந்து அரைச்சிட்டோம். ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி தொக்கு வந்து நிறைய விதத்தில் செய்யலாங்க. நம்ம இப்போ இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அது சேர்த்தாம கூட வெறுமனே வந்து தக்காளியும் வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பூண்டு, கருவேப்பிலை இது மட்டுமே போட்டு செய்யலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதையும் சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொதித்து நல்லா சுண்டி வரணும். தொக்கெல்லாம் செய்யும்போது மேலே தெறிக்க தான் ஆரம்பிக்கும். நம்ம மூடி போட்டுட்டு அப்பப்போ எடுத்து கலரி கொடுத்துக்கலாம். இந்த தக்காளி தொக்கு வந்து நம்ம இட்லி, தோசை அந்த இதுக்கு எல்லாமே நம்ம தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய Foodie tamizha சேனலில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா பத்து கிலோ தக்காளியில் ஊறுகாய் போட்டிருப்போம், இருபத்தஞ்சி கிலோ தக்காளியில் ஊறுகாய் போட்டிருப்போம். அது மட்டும் இல்லைங்க, ஆந்திரா தக்காளி ஊறுகான்னு இப்போ ரீசெண்டாக போட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. தேவைப்படுறவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். தொக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. தக்காளி சாத தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். பாட்டிலு அல்லது வந்து ஒரு சம்படம், ஏர்டைட்டான ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து பாட்டிலில் எடுத்தாச்சு. இந்த பேனில் பாருங்கள் கொஞ்சம் இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம ஒரு கப்பு சாதத்தை போட்டு கலரிக்கலாம். இப்போ இந்த சாதத்தை போட்டு அப்படியே கலர்னோம்னா உடனடியாக Thakkali sadham ரெடி.
இன்றைக்கி நம்ம எலுமிச்சம்பழ சாத தொக்கும் தக்காளி சாத தொக்கும் நம்ம செஞ்சுருக்கோங்க. இந்த மாதிரி தொக்கெல்லாம் செஞ்சுட்டு நல்லா சூடு ஆற வச்சுட்டு நல்லா ட்ரையான கண்ணாடி பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது பாட்டில் மூடி எதுவுமே ஈரமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணணும். எடுத்து போடுற கரண்டியும் சரி ஸ்பூனும் சரி ஈரமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா இந்த தொக்கு வகைகள் எல்லாமே ஒரு வாரம் பத்து நாள் வரைக்குமே வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். லெமன் சாத தொக்கெல்லாம் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே வெளியே வச்சுக்கலாம், நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுறதை பொறுத்து. இது வந்துட்டு நம்ம குழந்தைங்கள்லாம் வெளியூரில் வேலையில் இருக்காங்க, இல்லை படிக்க போயிருக்காங்க, அவங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்கு டைம் இருக்காது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.